இன்று மதுரையை மகிமைப்படுத்தும் மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு காலத்தில் மனிதர்களை விழுங்கும் தாந்திரிக சக்தி கொண்டவராக விளங்கினார். பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் நடந்த இந்த சம்பவம் நாட்டையும் நாட்டு மக்களையும் உலுக்கியது. பகலில் பக்தர்களுக்கு பணிவோடு பக்தியளிக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் இரவு வந்ததும் கோவில் கருவறையிலிருந்து வெளியேறி கோவில் வாசலை விட்டே வெளியில் வந்து சராசரி மனிதரை போல் நடமாட ஆரம்பித்து விடுவார். அப்போது தாமச குணத்தின் காரணமாக வெளியில் தெருக்களில் எதிரில் கண்ணில் படும் மனிதர்களை விழுங்கி விடுவார். இதனால் அச்சமடைந்த மக்கள் இரவு வீட்டை விட்டு வெளியில் வராமல் இரவு முழுவதும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு உள்ளது. பொழுது விடிந்த பிறகு மீனாட்சி அம்மன் மீண்டும் கோவில் கருவறைக்குள் சென்று விடுவார். அதன் பிறகுதான் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவார்கள். பகலில் பக்தர்களுக்கு சாமியாக, அம்மனாக, தெய்வமாக அருள் பாவிக்கும் மீனாட்சி இரவு இந்த ஒரு தாமச குணத்தால் அவர் மனிதர்களை விழுங்கும் ஒரு வரத்தை பெற்றிருந்தார். இதனால் பாண்டிய மன்னருக்கு மக்களை காக்க வேண்டிய பொறுப்பு ஏற்பட்டது. பாண்டிய மன்னர் பண்டிதர்களை அழைத்து பல யாகங்கள், பூஜைகள், ஓமங்கள் நடத்தினார்கள். ஆனால் அம்மனின் இரவு வேட்டை அடங்கவில்லை. இதனால் பாண்டிய நாட்டில் பயமும் சோகமும் காணப்பட்டன. மக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பதட்டத்தில் காணப்பட்டனர். குறிப்பாக இரவு வந்தவுடன் வீடுகளில் முடங்கும் சூழல் ஏற்பட்டது. மனிதர்களை காக்க வேண்டிய தெய்வமே மனிதர்களை வேட்டையாடி விளங்குகிறது என்று பாண்டிய மன்னர் என்ன செய்வதென்று அறியாமல் தவித்தார். இந்த நிலையில் ஆதி சங்கராச்சாரியார் பாண்டிய மன்னரை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அப்போது இரவு மீனாட்சி அம்மன் வெளியில் நடமாடும் மனிதர்களை விழுங்கி விடுகிறாள். ஆகவே இரவு வெளியில் செல்ல வேண்டாம், அரண்மனையில் தங்குங்கள் என்று பாண்டிய மன்னர் கூறினார். அதற்கு சன்னியாசிகள் அரண்மனையில் தங்கக்கூடாது, தெய்வமான மீனாட்சி ஏன் அவள் குழந்தைகளான மனிதர்களை விழுங்குகிறாள்? நான் இன்று இரவே மீனாட்சியம்மன் கோவில் உள்ளே தியானம் செய்கிறேன் என்று சொல்லி சென்று விட்டார். பாண்டிய மன்னர் எவ்வளவோ தடுத்தும் ஆதி சங்கராச்சாரியார் கேட்கவில்லை. பாண்டிய மன்னருக்கு பதட்டம் நிலவியது. இரவு கோவிலுக்குள் தியானம் செய்ய தொடங்கினார் ஆதி சங்கராச்சாரியார். அவர் உயிருக்கு என்ன ஆகுமோ என்று பாண்டிய மன்னரும் பாண்டி நாட்டு மக்களும் அஞ்சினார்கள். நிசப்தமான கோவில் உள்ளே தியானம் செய்யும் போது மீனாட்சி கருவறையிலிருந்து வெளியே வந்தார். தாமச குணத்துடன் தியானம் செய்து கொண்டிருந்த ஆதி சங்கராச்சாரியரை விழுங்க முயன்றார்.
அதை உணர்ந்த ஆதி சங்கராச்சாரியார் கவிதை சொல்லி மீனாட்சியின் அழகை வர்ணித்தார். அவர் கவிதையிலும் அழகை வர்ணிக்கும் முறையிலும் மயங்கிய மீனாட்சி தாமச குணம் அடங்கி அமைதியாகி, எதற்கு என் கோவிலுக்குள் தியானம் செய்கிறாய், என்ன வர வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஆதி சங்கராச்சாரியார், நான் இன்று இரவு உங்களுடன் சூதாட்டம் ஆட விரும்புகிறேன். நான் வெற்றி பெற்றால் நீங்கள் இரவு மனிதர்களை விழுங்கும் தாமச குணத்தை விட்டுவிட வேண்டும். நான் தோல்வியடைந்தால் இன்று இரவில் முதல் உணவாக என்னை உண்டு கொள்ளுங்கள் என்றார். அதற்கு சம்மதம் தெரிவித்த மீனாட்சி ஆதி சங்கராச்சாரியிடம் சூதாடினார். சூதாடிய மனநிலையில் இருந்த மீனாட்சியை தன் சக்தியை பயன்படுத்தி மனிதர்களை விழுங்கும் தாமச குணத்தை மீனாட்சியிடமிருந்து மாற்றினார். அதன் பிறகு அதை ஏற்ற மீனாட்சி முழு நேர அம்மனாக இரவும் பகலும் பக்தர்களுக்கு அருள் பாவித்து வருகிறார். ஆனால் அந்த சூதாட்டத்தில் வெற்றி பெற்றது மீனாட்சி. ஆனால் சூதாடும் அந்த சூதாட்டத்தின் மீது இருந்த ஆர்வம் காரணமாக தன் மீது இருக்கும் இரவு நேரத்தில் வரும் அந்த தாமச குணத்தை மறந்துவிட்டார். அதை பயன்படுத்திய ஆதி சங்கராச்சாரியார் அவர் சக்தியை பயன்படுத்தி முழுமையாக அந்த தாமச குணம் மீண்டும் மீனாட்சி உடம்பில் வராதவாறு நீக்கினார். பிறகு அம்மனாக இரவு பகலும் பக்தர்களுக்கு அருள் பாவிக்க ஆரம்பித்தார் மதுரை மீனாட்சி.